Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சச்சின் திரைப்படம் தற்போது ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனாதான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு ஏற்கனவே சொல்லியாச்சு, சச்சின். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படமும் சந்திரமுகி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சந்திரமுகி படமும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி பக்கமாக ரிலீஸ் ஆச்சு, இருபது வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ இந்த படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து நேற்று வந்து ப்ரீமியர் ஷோ போட்டாங்க மீடியாவுக்காக. இந்த படத்தோட கதையை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த படத்தோட கதை வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஏன்னா நிறைய தடவை கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் டெலிவிஷன்லையும் பார்த்துருப்பீங்க, தேட்டர்லையும் பார்த்துருப்பீங்க. நானே ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப திரையரங்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தடவை தேட்டர்லேயே போய் பார்த்தேன். நூறு நாட்களுக்கு மேலே எல்லா ஊர்லையுமே இந்த படம் வந்து ஓடிச்சு. இப்போ இந்த படத்தோட பிரிண்டெல்லாம் எப்படி இருக்கு, இந்த டிஜிட்டல் வெர்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கதையையும் கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துலாம். படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு இளைய thalapathy vijay அவர்கள் வந்து ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணும்போது அவருக்கு ஒரு குழந்தை பலூன், லவ் பலூனை வந்து அவர் மேலே போடுது. அப்போ அவருடைய மலரும் நினைவுகள், அந்த காதல் காட்சியெல்லாம் ஊட்டியில் ஓப்பன் ஆகுது. ஒரு காலேஜ் படிக்க வர்றாரு. அங்கே ஐயாச்சாமி கேரக்டரில் வடிவேல் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஷாலினிங்கிற கேரக்டரில் ஜெனிலியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் ப ஹீரோ லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். ஹீரோயினுக்குமே இவங்க மேலே ஒரு லவ் இருந்தாலும் அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பார்த்த உடனே காதலிக்க வேண்டாம், பழகிட்டு வ காதலிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ஹீரோ வந்து அப்படி கிடையாது. அதாவது பார்த்தோன்னே வர்றதுக்கு பேர் தான் காதல் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்டர்வல்ல வந்து அந்த செவத்துல வந்து எழுதி வைக்கிறாங்க. எழுதி வச்சோன்னே பிரச்சனையாயிருது. அந்த இடத்துல இன்டர்வல் பேக் வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களாங்கிறதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை. இந்த படத்தை வந்து நீங்களே வந்து டெலிவிஷன்ல வந்து நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இதுதான் அந்த முழு நீள திரைக்கதை. இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, புது பிரிண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நேற்று எடுத்த ஒரு படத்தை நம்ம தேட்டரில் பார்த்தா எப்படி இருக்குமோ அவ்வளவு கிளாரிட்டியாக இருக்குது. பிரிண்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. Four K resolution, sound effects நல்லா இருக்குது. மியூசிக்கெல்லாம் சரௌண்டிங்கில் சுற்றி வருது. என்னதான் நம்ம வந்து டிவியில் வந்து இந்த படத்தை வந்து பல தடவை பார்த்துருந்தாலும் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து வேற தான். இப்போ வீட்டுக்குள்ளே ஏசி போட்டு காற்று வாங்குறதுக்கும் கடற்கரையில் போய் காற்று வாங்குறதுக்குமான வித்தியாசம் தான் அது. வீட்டில் ஒரு படத்தை டிவியில் பார்க்குறதுக்கும் தேட்டரில் போய் அந்த படத்தை பார்க்குறதுக்குமான வித்தியாசம். அவ்வளவு அழகாக இருக்கார் இளைய thalapathy vijay அவர்களும் ஜெனிலியா அவர்களும். அந்த பிரிண்ட் சூப்பராக இருக்குது. பின்னணி இசை, பாடல்கள், சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் ஆடியன்ஸும் கூட வந்திருந்தாங்க ப்ரீமியர் ஷோவில். அவங்களாம் பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. நானே ஒரு அஞ்சாறு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலும் இளைய thalapathy vijay அவர்களும் சேர்ந்து வர காம்பினேஷன் கிட்டத்தட்ட அந்த சீன் வந்து இந்த படத்துல வந்து நிறைய இருக்கு. ஒரு அஞ்சாறு சீன்ல வந்து கைதட்டி ரசிச்சு பார்த்தேன். நீங்க வந்து இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் திரைப்படத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய திரையரங்குகள்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுசுமே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திரையரங்குல கண்டிப்பா இந்த படத்தை ஃபேமிலியோட போய் பார்த்து ரசிக்கலாம். ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே திரையரங்குல பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய ஊடகங்கள்ல நிறைய தளங்கள்ல நீங்க பார்த்துருக்கலாம். ஓடிடியில பார்த்துருக்கலாம், டிவி சேனல்ல பார்த்துருக்கலாம். இருந்தாலும் திரையரங்குல போய் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலரும் நினைவுகளும் வரும். படமும் ரொம்பவே நல்ல பிரிண்ட், டிஜிட்டல் வெர்ஷன் வந்து சூப்பரா இருக்கு. படத்தை எல்லாரும் தேட்டர்ல போய் பாருங்க. இந்த சச்சின் திரைப்படத்தை குறைகள்னு சொல்ற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஜாலியா லாஜிக்கெல்லாம் மறந்துட்டு கண்டிப்பா சிரிச்சுட்டு வரலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.